அன்பான விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் 2024 aavani மாதத்தில் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன நிகழ்வுகள் அமைகின்றது என்று பார்ப்போம். aavani மாதம் என்பது சிங்கத்தின் மாதம் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீடான சிம்மம் ராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கும் மாதமே aavani மாதமாகும். திருமால் தன்னுடைய மிகச்சிறந்த அவதாரங்களில் சிறப்பான கண்ணன் அவதாரம், வாமன அவதாரம் என எல்லாவற்றையும் எடுத்த மாதம் இந்த aavani மாதம்தான். இந்த aavani மாதம் விநாயகர் அவதரித்த மாதம். ஆக விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி என பல்வேறு விதங்களான பண்டிகைகள் வரக்கூடிய மாதம் இந்த aavani மாதம். இப்படிப்பட்ட aavani மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது நவக்கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகின்ற சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதம் 15ஆம் தேதி புதன் பகவான் கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்குள் நுழைகிறார். சிம்மம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் 10ஆம் தேதி கன்னிராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறார். அசுரகுருவான சுக்கிரன் 10ஆம் தேதிக்கு பிறகு நீச்சமடைகிறார். செவ்வாய் இந்த மாத துவக்கத்தில் ரிஷபம் ராசியில் குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். பிறகு 10ஆம் தேதி மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். குருபகவான் ரிஷபம் ராசியிலும் சனி பகவான் வக்ரநிலையில் கும்பம் ராசியிலும் ராகு மீனம் ராசியிலும் கேது கன்னிராசிக்குள்ளும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவைகள்தான் இந்த aavani மாதத்திற்கான கிரக அமைப்புகள் மற்றும் கிரக பெயர்ச்சிகள் ஆகும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோடு சேர்க்கை பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குருமங்களயோகம் என்ற அருமையான அற்புதமான யோகத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த aavani மாதத்தில் 10ஆம் தேதி வரையில் ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி வரையில் நீங்கள் தொட்டது துலங்கும். நீங்கள் செய்யக்கூடியது சிறப்பாகும். உங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகம் சார்ந்த பணிகள் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிறைந்து கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன தகவல்கள் தேவையோ அவையெல்லாம் கிடைத்து கொண்டே இருக்கும். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடந்தேறும். அதாவது உங்களுக்கு பணம் தேவையென்று நினைத்தாலே அந்த பணம் உங்களை தேடி வரும். குழந்தைகளுக்கு நல்ல வரன் பார்க்க வேண்டுமென்று நீங்கள் நினைத்தாலே அதற்கான ஏற்பாடுகளை செய்யலாமென்று நினைத்தாலே உங்களுக்கு நல்ல வரன்கள் வீடு தேடி வரும். என்னடா இது, நாம் நினைத்தோம் உடனே நிறைவேறிவிட்டதே என்று நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் இந்த aavani மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. இந்த மாத துவக்கத்தில் முதல் 10 நாட்களுக்கு நீங்கள் பிரமிக்கக்கூடிய அளவிற்கு நல்லபல சம்பவங்கள் இனிதாக நடந்தேறும். நாம் நினைத்தது அனைத்தும் நடக்கிறதே என்கின்ற சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், மனநிறைவு நிறைந்து கிடைக்கும். இவ்வளவு நல்லவைகள் நமக்கு நடக்காதே, எப்படி நடக்கிறது என்று நீங்கள் வியக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும்.
மேலும் இந்த aavani மாதத்தில் சனி பகவானும் சூரிய பகவானும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். கும்பம் ராசியில் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியும் சிம்மம் ராசியில் ராசிக்கு 10ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனும் நேரடியாக பார்த்துக் கொள்கிறார்கள். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்திற்குள் இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் சுப பலத்தோடு பயணித்துக் கொண்டு சூரியனும் சனியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வதால் இந்த காலகட்டத்தில் விருச்சிகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு பலம் என்பது மட்டுமில்லாமல் சனி பலமும் அதிகரிக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடல் ரீதியாக இருந்து வந்த உபாதைகள், மனரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல மனநல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். ஆக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அர்த்தாஷ்டமசனி பாதிப்புகள் அனைத்தும் விலகுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரியனும் சனியும் பகை கிரகங்கள் நேருக்கு நேர் பார்த்து கொள்வதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அபரிவிதமான விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. எனவே நிறைய நன்மைகள் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த aavani மாதத்தில் உண்டு. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு யோகங்களை செய்யக்கூடிய கிரகமென்று பார்த்தால் சூரியன்தான். ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சூரிய பகவான் நட்பு கிரகம். ஆக உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக சூரியன் இருப்பதாலும் சனி வக்ரநிலையில் சுப பலத்துடன் இருப்பதாலும் இந்த இருவருடைய நேருக்கு நேர் பார்வையால் உங்களுக்கு இந்த aavani மாதம் ஒரு பொற்காலமாக அமைகிறது. எனவே இந்த சூரியன் சனி பார்த்து கொள்வது மற்ற ராசிக்காரர்களை விட விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிறைந்து கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. ஏனெனில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் அருமையான யோகக்காரகன், சனி அர்த்தாஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியனுக்கு பகையாக இருக்கிறார். எனவே திடீரதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு பெருங்கொண்ட பணத்தொகை ஏதோ ஒரு வகையில் லாபத்தின் மூலமாக வந்து சேரும். மேலும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரியன். இந்த சூரியனும் சனியும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வதால் உங்களுடைய வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியான பணிகளில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். தொழிலில் திடீர் முன்னேற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் தேங்கிக் கிடந்த சரக்குகள் நல்ல விலைக்கு போகும். இந்த தருணத்தில் உங்களுடைய தொழிலை நீங்கள் விரிவுபடுத்துவதற்கான யோகங்கள் உண்டு. புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அவைகள் லாபங்களை அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய தந்தை வழி அதாவது பரம்பரை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் முன்னேற்றங்களும் லாபங்களும் உண்டு. இந்த மாதிரியான தொழில்களிலும் நீங்கள் கூடுதல் முதலீடு செய்யும்போது கூடுதல் லாபங்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அதனுடைய பலன்களை அனுபவிக்க முடியும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகள் தீரும். வேலையாட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு புதிய நல்ல வேலையாட்கள் அமைவார்கள். வேலை ஆட்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். பழைய ஆட்களுடன் புதிய ஆட்களை சேர்த்து தொழிலை விரிவுபடுத்துவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. வியாபாரத்தில் மேன்மேலும் புதிய கிளைகளை திறந்து பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை லாபங்களை பெற முடியும்.
மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த aavani மாதம் 10ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி சுக்கிரன் கன்னிராசிக்குள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். லாபஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்ச நிலையில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். இந்த சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் நீச்சம் அடைவது என்பது உங்களுக்கு செலவுகள் அதிகமிருந்தாலும் அதற்கு மேலான பணவரவுகள் வருமானங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். மறுநாள் பணம் செலவாகும் என்ற நிலையிருந்தால் இன்றே அதற்கான அதற்கும் மேலான பணத்தை உங்களால் பெற முடியும், சம்பாதிக்க முடியும். சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் தங்கம் வெள்ளி போன்ற மேலும் பல ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. புது புது துணிமணிகள் புது புது தங்க நகைகள் வெள்ளி நகைகள் வாங்குவதற்கான யோகங்களும் உண்டு. மேலும் வாடகை வீட்டில் வசித்துக் கொண்டிருந்தவர்கள் சொந்த வீட்டில் வசிக்கக்கூடிய யோகங்களும் வாடகையிடத்தில் தொழிலை வியாபாரத்தை நடத்திக் கொண்டிருந்தவர்கள் சொந்த கட்டிடத்தில் நடத்துவதற்கான யோகங்களும் அருமையாக கிடைக்கிறது. இவ்வாறான விஷயங்களுக்கான பணவரவுகள் உங்களுக்கு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் ஏதோ ஒரு வகையில் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பழைய புராதான ஆலயங்களுக்கு சென்று வருவதற்கான ஆசைகளும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். பழங்கால கோவில்கள் எங்கெங்கு இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று தரிசித்து வருவதற்கான யோகங்கள் நிறைந்து உண்டு. இதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் பழைய புராதான பொருள்கள் மீது அதிக நாட்டமிருக்கும். இந்த தருணங்களில் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இவ்வாறான பல்வேறு வகைகளான யோசனைகளும் யோகங்களும் உண்டு என்றால் அந்த அளவிற்கு வருமானங்களும் பணவரவுகளும் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கிறது என்பதாகும். உங்களுடைய கையில் காசு பணம் சரளமாக புழங்கிக் கொண்டே இருக்கும். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு aavani மாதம் 15ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தொழில்ஸ்தானமான 10ஆம் இடத்திற்குள் சிம்மராசிக்குள் நுழைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திலிருப்பதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் விலகும். இந்த புதன் 10ஆம் இடத்திற்குள் நுழைவதால் உங்களுடைய தொழில் உத்தியோகம் வியாபாரம் என அனைத்திலும் அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் ஏற்படும். இந்த aavani மாதம் 15ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதிக்கு மேல் புதன் பகவான் சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகத்தை ஏற்படுத்திக் கொடுப்பதால் எது எப்படி இருந்தாலும் யார் எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உத்தியோகம் வியாபாரம் தொழில் போன்றவற்றில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைத்துக் கொண்டே இருக்கும். லாபங்கள் பணவரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுக்கு புது புது திட்டங்களை அறிவித்து உங்களுடைய வியாபாரம் தொழில் போன்றவற்றை அடுத்தகட்ட உயர்நிலைக்கு கொண்டு செல்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ஆக இந்த aavani மாதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியான பணிகளில் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு.
மேலும் விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு இந்த aavani மாதம் 10ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் அஷ்டமத்தில் மறைவதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். திடீர் திடீரென்று உடல் உபாதைகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் விடுப்பு எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். சொந்த தொழிலை வியாபாரத்தை கவனிக்க முடியாத நிலை ஏற்படலாம். எனவே சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு ஆதரவுகளும் அனுசரணைகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குடும்ப வருமானங்களை அதிகப்படுத்துவதற்கான உதவிகளை அவர்கள் நிறைந்து கொடுப்பார்கள். இந்த மாதத்தில் செவ்வாய் பகவான் 8இல் மறைவதால் விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு சற்று சாதகமற்ற தருணமாக இருக்கலாம். விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் பூமி சார்ந்த விஷயங்கள் அனைத்திலும் சற்று சாதகமற்ற சூழ்நிலை இருப்பதால் அவ்வாறான விஷயங்களை தள்ளிப்போடுதல் சிறப்பு. ஆனால் 10ஆம் தேதிக்கு முன்னதாக மேற்கொள்ளலாம். 10ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் பூமிகாரகன் அஷ்டமஸ்தானத்திற்குள் சென்று மறைவதால் நிலம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பதை 10ஆம் தேதிக்கு பிறகு எடுப்பதை தள்ளிப்போடுதல் நல்லது. பரிகாரம்: தினமும் நீராடிவிட்டு விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சனிக்கிழமை தோறும் அனுமனை வழிபட்டுவிட்டு மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றுங்கள். என்பது மட்டுமில்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கை இனிதாக இருக்கும்.